Kovai Singanallur பகுதியில் உள்ள SSVM பள்ளியில் இன்று டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் 2024 எனும் கருத்தரங்கின் துவக்க விழா நடைபெற்றது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள SSVM world ஸ்கூலில் இன்று டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் 2024 எனும் தலைப்பின் கருத்தரங்கின் மூன்றாவது பதிப்பின் முதல் நாள் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இன்று முதல் வரும் 3ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த 3 நாள் நிகழ்வில் இந்தியாவின் இளைஞர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த ஆண்டின் கருத்தரங்க மாநாடானது எதிர்வரும் இன்றைய நாளில் நிலையான நிலை என்ற கருப்பொருளில் நடைபெற்றது. இதில் இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை கொண்ட சில தலைவர்கள், சிந்தனையாளர்கள் மற்றும் புதுமையாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு துறைகளில் உள்ள மாணவர்கள், கல்வியாளர்கள் மற்றும் சிந்தனை தலைவர்களிடையே கருத்து மாற்றம், புதுமை மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கான துடிப்பான தளமாக இந்த கருத்தரங்கம் அமைந்துள்ளது. இன்றைய துவக்க விழா நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் இந்திய விமானப்படையின் ஓய்வு பெற்ற விங் கமாண்டர் ராகேஷ் சர்மா கலந்து கொண்டு இந்த கான்க்ளேவை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவின் நிறுவனர் ஸ்ரீமதி கேசன் இப்புவியின் பிரபஞ்சத்தை வழிநடத்துதல் மற்றும் ஒரு தேசத்தின் எதிர்காலத்தை ஊக்குவித்தல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் SSVM பள்ளியின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மணிமேகலை மோகன், இந்திய பால் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ருபீந்தர் சிங் சோடி, SSVM கல்வி நிறுவனங்களின் இணை நிறுவனர் ஸ்ரீஷா மோகன்தாஸ் மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.